அனைவருக்கும் வணக்கம். சிவமயம், வாழ்க வளமுடன். நாம இப்பொழுது பார்க்க போவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தினுடைய குரு பெயர்ச்சி பலன். குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை மாலை ஐந்து இருபத்தி ஒன்றுக்கு குரு பகவான் மேஷ ராசி கார்த்திகை நட்சத்திரம் முதல் பாதத்திலிருந்து கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திற்கு ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதன் சமயம் இப்பொழுது பன்னிரண்டு ராசிக்கும் எந்த விதமான பலன்களை தரப்போகிறார் என்பதை பற்றி பார்ப்போம். முதற்படியாக குரு பகவான் எப்படிப்பட்டவர், அவர் எந்தெந்த வீட்டுக்கு சொந்தக்காரர், அவருடைய குண நலன்களை பற்றி இப்பொழுது பார்ப்போம். குரு பகவான் தனுசு ராசி மற்றும் மீன ராசிக்கு ஆட்சி பெறுகிறார். கல்விமானாகவும் சிறந்த அறிவாளியாகவும் பணத்தினுடைய நுட்பத்துக்கு அறிவாளியாகவும் காட்டப்படுகிறார். குரு குழந்தைகளை பற்றியும் பணம் தனம் மரியாதைக்குரியவராகவும் காட்டப்படுகிறார். சிறந்த அறிவாளி என்று போற்றப்படுபவரும் ஆசிரிய பெருமக்களை கை காட்டக்கூடியவரும் கருவூலத்திற்கு சொந்தக்காரராகவும் ஆவார். குரு பகவான் மற்ற கிரகங்களுடைய பார்வை ஏழாவது பார்வையாக இருக்கிறது. குரு பகவான் ஐந்து மற்றும் ஒன்பதாவது பார்வையாக சிறப்பு பார்வை பெறுகிறார். குரு இருக்கும் வீட்டை விட பார்வைப்படுகின்ற வீட்டை, அதாவது பார்வையிடுகின்ற வீட்டை மிக சிறப்பான பலன்களை தரக்கூடியவராக இருக்கிறார். அது சமயம் ஐந்தாவது பார்வையாக கன்னி ராசியை பார்க்கப்படுவதால் கன்னி ராசிக்கு கூடுதல் பலமும், ஏழாவது பார்வையாக விருச்சக ராசிக்கும் ஒன்பதாவது ராசியாக மகர ராசிக்கும் சிறப்பு பலன்களை இந்த ஆண்டு கொடுக்க இருக்கிறார். குரு பார்த்தால் கோடி புண்ணியம், குரு பார்த்தால் கோடி தோஷங்கள் விலகும் என்பார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த குரு திசையில் நடக்கக்கூடியவர்களுக்கும் கூடுதல் பலன் அளிக்கக்கூடியவராக இருக்கிறார். இந்த குரு பகவான் ரிஷப ராசிக்கு, அதாவது சுக்கிரனுடைய வீட்டுக்கு செல்வதால் இயற்கை பாவியாக அது பகை கிரகமா இருக்கக்கூடிய சுக்கிரன் வீட்டுக்கு சென்றாலும் தேவகுரு அசுரகுருவாக இருப்பதால் அதை பற்றி நாம் பெருசாக சிந்திக்க வேண்டியதில்லை. இந்த குரு பகவான் குறைந்த அளவு கொடுத்தாலும் கூட நன்மை மட்டுமே செய்யக்கூடியவராக இருப்பார். குரு மேன்மக்கள் மேன்மக்களே என்பார்கள். கொடுத்தாலும் குரு போல கொடுக்க வேண்டும் என்பார்கள். அவருடைய வஸ்திரம் மஞ்சள், கோல்டன் கலர், மின்னக்கூடிய விஷயங்களை சொல்லக்கூடியது. குரு பகவான் தனக்காரகனாக இருப்பதாலும் குரு கல்வி போதிப்பதாலும் குழந்தை செல்வங்களை போதிப்பதாலும் குரு பகவான் கோடி நன்மைகளை செய்யக்கூடியவர். ராசி நேயர்களே, இதுவரை வேலை இல்லாதவருக்கு புதியதொரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அற்புதமான சுய தொழில்கள் அமையும். இடமாற்றம் ஏற்படும். பதவியில் உள்ளவர்களுக்கு உயர் பதவி கிடைக்கும். தகுதியான உயர் பதவி உள்ளவர்கள், அதாவது கெஜெட்டட் ஆபீசரா மாறக்கூடிய தகுதி உள்ளவர்களுக்கு சிறப்பாக அமையும். புதிய பொறுப்புகள் வரும். ஊக்கத்தொகைகள் உயர்வு கிடைக்கும். உயர் அதிகாரியினுடைய கோபத்திற்கு ஆளாகி வரும் சூழ்நிலை ஏற்படுத்தும். அதனால் அவ்வப்போது உங்களுடைய வேலையை மட்டுமல்லாமல் மற்றவருடைய கவனிப்பு எப்படி இருக்கிறது என்பதை தெரிந்து அதற்கேற்றார் போல தங்களை மாற்றிக்கொள்வதும் பதவியில் உயர் பதவி உயர்ந்தோர் நட்பு கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு இருக்கிறது. கூடுதலான அலைச்சல் இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி வருமானம் இருக்கும். தன்னுடைய தாயினுடைய உடல் நலத்தில் ஆரோக்கியத்திற்கு மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டி வரும். உறவினரிடத்தில் கருத்து வேறுபாடுகள் வந்து செல்லக்கூடிய நல்ல அமைப்பு இருக்கிறது. அதனால் எப்பொழுதுமே சிரித்த முகத்துடன் அவர்களை வரவேறுங்கள். வீடு இடமாற்றம், புதிய வீடு வாங்கக்கூடியது, பழைய வீடுகளை மாற்றி அமைக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு இருக்கும். உங்க வங்கியில் இருந்த வருமானம் கரைந்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் செய்யக்கூடிய பணியில் கவனம் அக்கறை இல்லாவிடில் உங்களுடைய வேலை இழுபறி நிலையை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் செவனே செய்தாலும் உங்கள் பணியில் கெட்ட பேர் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருப்பதால் அதை துச்சமென நினைத்து உங்களுடைய வேலையில் கவனத்துடன் முழு மனதோடு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கு மரியாதை மரியாதை என்னும் சொல்லக்கூடிய விஷயங்கள் அவற்றில் இடையூறாக அமைவதால் கொஞ்சம் பணியிலிருந்து விருப்ப ஓய்வு பெற்றுவிடலாமா என்று நினைக்கக்கூடியவர்கள் எல்லாம் கவனத்தோடு இருப்பதால் இந்த நிலையும் மாறிவிடும். யாரையும் நம்ப வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா நம்பக்கூடிய அளவுல நடந்து கொள்ள மாட்டார்கள் என்பது இருப்பதால் கொஞ்சம் கவனத்தோடு செயல்படவும். தகுதி உடையவர்கள் உயர் பதவிக்கு தகுதி உடையவர்கள் எச்எல் ரேங்க் லெவல் செல்லக்கூடிய நல்ல வாய்ப்பு இருக்கிறது. பதவி இல்லாதவர்கள் உயர் பதவி அடையக்கூடிய நல்ல வாய்ப்பு இருக்கிறது. எப்பொழுதுமே ஏற்றத்தோடு நடந்து கொள்ளக்கூடிய மரியோடு நடந்தக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு உயிர் பெரிதா மரியாதை பெரிதா என்றால் உயிரை தான் உங்களுக்கு பெரிதாக நினைக்காமல் மரியாதை நினைக்கக்கூடியவர்கள். இவர்களுக்கு ஆவணி மாதம், ஐப்பசி மாதம், தை மாதம், வைகாசி மாதம் இந்த மாதங்கள் மிகச்சிறந்த மாதமாக அமையும். அது மட்டும் இல்லாம சிம்மராசி நேயர்கள் எப்போதுமே தன் குணத்தை மாற்றாமல் வேலைகளை மிகச் சிறப்பாக செய்வதன் மூலமாக வெற்றி நிரந்தரமாக பெறுவீர்கள் என்று சொல்லக்கூடிய நல்ல வாய்ப்பு இருக்கிறது. இவர்களுக்கு சூரிய திசை நடக்குமே ஆனால் வேலை இல்லாதவருக்கு அரசு உயர் பதவிகள் உங்களுக்கு உழைப்பின் மூலமாக நல்லதொரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை இருக்கக்கூடியவர்கள் உயர் பதவியை அடையக்கூடிய நல்ல வாய்ப்பு இருக்கு. உயர் பதவியில் இருக்கிறவருடைய அன்பும் அரவணைப்பும் உங்களிடத்தில் அற்புதமாக அமையும். இவர்கள் சந்திர திசை நடக்குமேனால் தாயினுடைய அருள்களும் இவர்கள் வேலை வாய்ப்பு பெறக்கூடிய இடங்கள் எப்படி இருக்குன்னா நீர் சம்பந்தப்பட்டது, அது கூல்ட்ரிங்க் சம்பந்தப்பட்டது, தொழில்நுட்ப சார்ந்த துறைகளில், வாட்டர் போர்டு சம்பந்தப்பட்ட துறைகளை வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இவர்களுக்கு புதன் திசை நடக்குமே ஆனால் கணித மேம்பாட்டு துறைகள், புள்ளியியல் துறைகள், கணித ஆசிரியர்களாக வேலை வாய்ப்புகள் பெறக்கூடிய நல்ல துறைகள் அமைப்பு அமையும். இது இவர்களுக்கே சுக்கிர திசை நடக்குமானால் நல்ல வீட்டை, புதிய வீட்டை வாங்கக்கூடிய வாய்ப்பும் அல்லது கட்டிட சம்பந்தப்பட்ட வேலைகளில் தொழில்நுட்பத்தை அழகு கலை சார்ந்த விஷயங்களில் வேலை வாய்ப்பு பெறக்கூடிய நல்ல அமைப்பு உண்டு. இவர்களை செவ்வாய் திசை நடக்குமேயானால் புதிய இடத்தை வாங்கி சிறப்பாக கட்டக்கூடிய நல்ல வாய்ப்பையும், அதாவது அணிமணிகளை வாங்கக்கூடிய நல்ல சொத்துக்களை வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பு இந்த செவ்வாய் திசை நடக்கக்கூடியவர்களுக்கு அமையும். இதுவே குரு திசை நடக்கக்கூடியவர்கள் குழந்தைகளுடைய கல்விக்கு உயர்கல்விக்கான நல்ல சீட்டு கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு இருக்கிறது. இவர்கள் நல்ல பங்கு முதலீட்டில் சிறந்ததொரு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உள்ளது. இவர்கள் வங்கி துறைகளில் வேலை பார்ப்பதற்கு நல்ல வாய்ப்பு இருக்கிறது. கூட்டு தொழிலில் வட்டி சம்பந்தப்பட்ட வருமானத்தில் அதிகப்படியான லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு உண்டு. ஆனாலும் இவர்கள் குரு பத்தில் இருப்பதால் கவனத்துடன் பழிபேறு இல்லாமல் நடந்து கொள்வதன் மூலமாக இந்த ஆண்டு மட்டுமல்ல குரு திசை அதாவது நடக்கும் பட்சத்தில் இவர்கள் நல்லதொரே திசையாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இவர்களுக்கே சனி திசையாக இருக்கும் பட்சத்தில் நண்பர்களிடத்திலே கருத்து வேற்றுமை வரலாம். உடல் நலத்திற்கு தொடர்ந்தார் போல மருத்துவ செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கும். இருந்தாலும் இவர்களுடைய தன்னுடைய குல தெய்வத்தை தொடர்ந்து வழிபடுவதன் மூலமாக பிரச்சனையிலிருந்து விடுபடுவார்கள். சிம்மராசி நேயர்கள் எதற்கும் அஞ்சாமல் வெற்றி பெறக்கூடியவராக சொல்லி வாய்ப்புக்கு நன்றி.